Devaguru TV, இது நம்ம சேனல். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. கோளறு பதிகம் பாடல் 10. கொத்தலர் குழலியோடு விஷயர்க்கு நல்கு குணமாய வேடவிகிருதன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மலர்குத்துக்கள் அணிந்த கூந்தலையுடைய உமையம்மையோடு சென்று விஜயனாகிய அர்ச்சுனனுக்கு அருள் செய்த தன்மை கொண்டவனான வேட வடிவம் கொண்ட சிவபெருமான் ஊமத்தை மலர், பிறைநிலா, பாம்பு ஆகியவற்றை செஞ்சடை மேல் அணிந்து கொண்டு என் உள்ளம் புகுந்த காரணத்தால் பௌத்தர்களையும் சமணர்களையும் சிவபெருமானின் பெருமை பொருந்திய திருநீறு நிச்சயமாக வாதில் தோற்கடிக்கும். அத்தகைய சக்தி வாய்ந்த திருநீற்றால் நல்லதே நடக்கும். சிவனடியார்களுக்கு மிகவும் நலத்தையே கொடுக்கும்.